நீங்கள் ஆற்றுல மண் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுவும் காரணம். ஏன்னா அந்த வெல் வந்து சரிஞ்சிரும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தான் இன்ஃபில்ட்ரேஷன் வெல்லு. இதே மாதிரி ரெண்டு மூணு டைப் ஆஃப் வெல் இருக்குது. Infiltration well, collector well. இந்த இன்ஃபில்ட்ரேஷன் வெல் வந்து என்ன செய்யணும்னா, ஆற்றுல இருக்கிற தண்ணியை சுத்தமான தண்ணியாக உள்ளே வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ள சப்மெர்சிபிள் மோட்டார் வச்சுருப்பாங்க. அது மூலமாக சக் பண்ணி வாட்டர் டேங்க் போகுது. வாட்டர் டேங்க்லேருந்து நமக்கு அடுத்து வீட்டுக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்க.
நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இன்ஃபில்ட்ரேஷன் வெல்லோட ஒரிஜினல் ஸ்ட்ரக்சரல் டிசைன். ஆற்றிலிருந்து வரும் நீர் போரஸ் காங்கிரீட் மூலமாக கிணற்றுக்குள் ஊடுருவும் வகையில் இதை வடிவமைத்திருப்பாங்க. அடிப்பகுதியில் ஆர்சிசி கர்ப் மற்றும் கட்டிங் எட்ஜ் ஸ்டெபிலிட்டிக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. மேல் பகுதியில் இருக்கின்ற பிவிசி கவுல் தூசி, புழுதி, மழைநீர் போன்ற வெளிப்புற மாசுக்கள் நேரடியாக நுழையாமல் தடுக்க உதவுகிறது.
இது சம்மந்தமாக எதுவும் தெரிஞ்சுக்கணுன்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Syed Abdul Kader, structural engineer. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.